Pineapple rasam பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து வதக்கி தான் பண்ண போகிறேன். முன்னெல்லாம் மொத்தமாக போட்டு தண்ணி விட்டு அப்புறம் கொதிக்க வைப்பேன் ஈயச்சொம்பில். இன்றைக்கி நிறையா கொஞ்சம் பண்ணணுன்ட்டு இப்படி பண்ண போகிறேன். தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அரைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா. இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அரைச்சிக்கலாம். சரியா? நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருப்புளுந்து, 2 காஞ்ச மிளகாய் தாளிச்சிருக்கோம் ரசத்துக்கு. யூஸ்வலாக நான் ரசம் இப்படி பண்ண மாட்டேன், மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் கொதிக்க விடுவேன். ஸோ பெருங்காயம் போட்டுன்ட்டோம், தக்காளி சேர்த்துன்ட்டோம். அதுக்கப்புறம் இந்த மிளகு சீரகம்லாம் அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துன்ட்டோம். உப்பு, மஞ்சப்பொடி, Pineapple அரைச்சது, புளி தண்ணி, இந்த அளவு புளி ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து சேர்த்துட்டு கொதிச்ச அப்புறம் பருப்பு சேர்த்து இறக்கினா Pineapple rasam ரெடி. Pineapple rasam கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த வேக வச்ச துவரம்பருப்பு விளக்கெண்ணெய் விட்டு அதை சேர்த்துட்டோன்னா ரசம் முடிஞ்சிடுது. அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு. செக் பண்ணிட்டேன். நம்ம இப்படியும் பண்ணலாம், ட்ரை பண்ணுங்கள். Thank you.